Abirami Aanmeegam. ஆரோக்கியம் மற்றும் முக்தி அருளும் திருத்தலங்களில் முக்கியமான ஒன்று திருச்சிக்கு அருகே உள்ள பாடாலூரில் இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஊட்டத்தூர் சுத்தரத்னேஸ்வரர் திருக்கோயிலாகும். இங்குள்ள ஈசன் ரத்தினம் போல் ஜொலிக்கும் திருமேனியுடையவராக காட்சி தருவதால் சுத்தரத்னேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். தாயார் அகிலாண்டேஸ்வரி ஆவார். இத்தலத்தின் மிக முக்கிய சிறப்பு இங்கு சிறுநீரக பிரச்சனைகளை போக்கும் தலம் என்பதுதான். மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நோயாளிகளும் இங்கு பிரார்த்தனை செய்து பலன் பெற்றுள்ளதாக பக்தர்கள் நம்புகின்றனர். சோழ பேரரசர் ராஜராஜ சோழன் கூட இங்கு வழிபட்டு தன் நோயை போக்கிக் கொண்டதாக வரலாறு கூறுகிறது. மேலும் இங்குள்ள நடராஜ பெருமானின் திருமேனி அபூர்வ வகை பஞ்சநதன கல்லால் ஆனது. இந்த கல் சூரிய கதிர்களின் ஆற்றலை ஈர்க்கும் திறன் கொண்டது என்பதால் இத்தலத்துக்கு வந்து வழிபட்டாலே ஆரோக்கியமும் செல்வமும் கிட்டும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும். இதுபோல பயனுள்ள ஆன்மீக தகவல்கள் மற்றும் ராசி பலன்கள், நட்சத்திர பலன்கள், அதற்குரிய பரிகாரங்கள் கேட்டு பயன்பெற எங்களது அபிராமி சேகர், ஆஸ்ட்ரோ சேகர், அபிராமி ஆன்மீகம் சேனலை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.